அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் ஜோதிடர் குமரவேல் திங்களூர். இப்போ இந்த புது வருஷத்துலைங்க இந்த சிம்ம ராசியை பற்றி நம்ம கொஞ்சம் விரிவாக விளக்கமாக பார்க்க போகிறோங்க, சரிங்களா? அப்போ இந்த சிம்ம ராசி அப்படின்னா 150 டிகிரியில் இருக்கும். ஒரு ஸ்திர ராசி, ஒரு ஆண் ராசி. அப்போ இந்த ஸ்திர ராசி அப்படின்னாவே இது வந்து பார்த்திங்கன்னா மக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அதே மாதிரி பூர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், இதெல்லாம் சேர்ந்தது தாங்க இந்த சிம்ம ராசி. பொதுவாக மக நட்சத்திரக்காரங்க வந்துங்க ஒரு தலைமை பண்பில் ஒரு பெரிய அதிகாரியாக, ஒரு அரசியல்வாதியாக, ஒரு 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 தலைவராக இருப்பாங்க. அப்போ இந்த சிம்ம ராசி அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆத்மகாரகன், ஆத்ம பலம். அப்போ நல்ல தைரியம் உடையவங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. அப்போ இந்த ராசிக்காரங்க வந்து ஒரு எதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி, ஒரு ஒரு முதலாளியா, ஒரு பெரிய நெட்வொர்க்காக, பெரிய லெவலில் 10 பேர் 100 பேர் ஒரு 500 பேர் வச்சு நிர்வாகம் பண்ணுற அளவுக்கு ஒரு பெரிய லெவலில் இருக்கிறவங்களுக்கு இந்த மக நட்சத்திர சிம்ம ராசி. அப்போ இந்த சிம்ம ராசிங்கிறது, சிம்மங்கிறது சிங்கம். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்துங்க ஒரு வைராக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி தான். அப்போ தனக்கு நிகரானவங்களோட நல்ல லிங்கில் ஒரு நல்ல ஒரு இதில் இருப்பாங்கன்னா தனக்கு நிகரானவங்களோட நல்ல அமைப்பாக பழகக்கூடிய ஒரு ராசி தான். அப்போ இந்த ராசியை பொறுத்த வரையில் ஒரு கம்பீரம் இருக்கும். மக நட்சத்திரம் சிம்ம ராசினாவே ஒரு கம்பீரம் இருக்கும். அதே மாதிரி இந்த பூர நட்சத்திரம் சிம்ம ராசியா இருந்தாலும் ஒரு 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 அந்தஸ்து இருக்கும், ஒரு நல்ல ஒரு அமைப்பு இருக்கும். அப்போ இந்த ராசிக்காரங்கள் எல்லாம் சூரியனாவே அது ஒரு விண்மீன், அதாவது கோளுன்னு சொல்றதை விடங்க அது ஒரு விண்மீன் தான். அப்போ சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன். சூரியன் வந்துங்க எல்லா கிரகங்களுமே அந்த சூரியனை சுத்தி தான் வந்துட்டு இருக்கும். சூரியன் ஒரே இடத்துல தான் இருக்கும். சூரியனை சுத்தி தான் எல்லா கிரகங்கள் வந்துட்டு இருக்கும். அப்போ நம்ம சூரிய மண்டலத்துல வந்துங்க அந்த 9 கிரகங்கள் தான் நம்ம பார்க்குறோமே தவிர அதுல போக யூரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ அப்படிங்கிற கிரகங்கள் எல்லாம் இருக்கு. ஆனா நம்ம பார்க்க போறது இந்த 9 கிரகங்கள். இதுல வந்து சூரியன், அந்த சூரியன்கிறது வந்து பார்க்கும்போது ஒரு அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சூரியனை பக்கமா வரக்கூடிய ஒரு கிரகங்கள் எல்லாம் அந்த அஸ்தங்கமாகும். அஸ்தங்கங்கிறது வந்து பார்க்கும்போதுங்க ஒரு 100 வாட்ஸ் பல்பு கிட்ட ஒரு 0 வாட்ஸ் பல்ப் வர்ற மாதிரி. அப்போ சூரியன்கிறது அந்த சிம்ம ராசியே வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு லீடரா செயல்படக்கூடியவங்க தான். ஒரு தலைவனா பெரிய பெரிய அரசியல்வாதிகளும் பெரிய பெரிய தலைவர்களும் ஒரு முதலாளிகளும் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்துங்க எப்படி வந்து பாத்தீங்கன்னா யாருக்கிட்டையுமே ஒரு அன்பா பேசுவாங்க. ஒரு அதாவது வந்து பார்க்கும்போது அந்த அன்பு பேசுவாங்க. கண்டிப்பு கராரும் இருக்கக்கூடிய ஒரு ராசி. அதாவது வந்து பார்க்கும்போது தன்னை நெருங்கி உள்ளவங்களை அதாவது வந்து பார்க்கும்போது அவங்க கிட்ட சோசியலா பழகக்கூடிய ஒரு ராசி தான். அப்ப இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு உஷ்ணம் உடம்புல பாத்தீங்கன்னா இந்த ஒரு உஷ்ணம் ஹீட்டு இதெல்லாம் இருக்கும். அப்ப சூரியனுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதாவது வந்து பார்க்கும்போது சிம்ம ராசி அப்படின்னு கேட்டீங்கன்னா அதாவது வந்து இந்த நிலத்தை குறிக்கிறது தான். இந்த சூரியனுங்கிறது ஒரு சிவன் வழிபாடு பண்றதும் ஒரு பிரதோஷத்தன்னைக்கு ஈஸ்வரன் கோயிலுக்கும் போகலாம், சனி பிரதோஷத்தன்னைக்கு ஈஸ்வரன் கோயிலுக்கு போகலாம். அப்படி ஏதாவது வழிபடும் போது இந்த வருஷத்துல வந்து புதிய புதிய மாற்றங்களும் புதிய புதிய ஒரு முயற்சிகளும் மேற்கொள்ளக்கூடிய ஒரு ராசி தாங்க இது. அப்ப இந்த ராசி பொறுத்த வரையில் அதாவது வந்து பார்க்கும்போது 16/5 2025ல, அதாவது வந்து பார்க்கும்போது 18/5/2025 மே மாசத்துலங்க விசுவாச வருஷம் வைகாசி மாசம் 4ஆம் தேதி அன்னைக்கு கேது வந்துங்க இந்த சிம்ம ராசிக்கு வருது. அதே மாதிரி வைகாசி மாசம் 4ஆம் தேதி மீனத்துல இருக்கிற ராகு கும்ப ராசிக்கு வருது. அப்ப வந்து 29/3/2025லிங்க குரோதி வருஷம் பங்குனி மாசம் 15ஆம் தேதி சனிக்கிழமை, சனிக்கிழமை அன்னைக்கு இந்த சனியும் பயிற்சி ஆகுது. கும்பத்தில் இருக்கிற சனி மீன ராசிக்கு பயிற்சி ஆகுது. அப்படி மீன ராசிக்கு பயிற்சி ஆகும்போது இப்ப வந்து பாத்தீங்கன்னா சிம்மத்துக்கு வந்து அதாவது வந்து அந்த அஷ்டமச்சனியும் வந்து பார்க்கும்போது விலகுதுங்க. சரிங்களா? அப்போ இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இது நாள் வரைக்கும் அந்த ரொம்ப ஒரு சிரமங்களை அனுபவிச்சாலும் இந்த வருஷத்துல இந்த வைகாசிக்கு மேல் கொண்டு ஓரளவா வந்து அந்த சூரியனுடன் கேது சேர்ந்தாலுமே ஒரு சிறப்பு ஒரு முன்னேற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அப்போ பூர்வீகத்துல அப்பா வகை பூர்வீகம், பாட்டன் வகை பூர்வீகம், சித்தப்பன் பெரியப்பன் வகையில அந்த பூர்வீகம் எல்லாம் ஏதாவது கரார் பண்ண சொத்து காடு தோட்டம் ஏதாவது ஒரு அமைப்பு இருந்தாலும் பெரிய லெவல்ல ஒரு பூமி அதாவது வந்து பார்க்கும்போது இருந்தாலும் அதுலேயுமே வந்து பார்க்கும்போது பல சங்கடங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் வைகாசிக்கு மேல் கொண்டு பிரச்சனைகள் வர்ற வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் அதுல வந்து அதுல இருந்து ஒரு ஓரளவு எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் இந்த சிம்ம ராசிக்காரங்க சிக்க மாட்டாங்க. இருந்தாலும் இந்த சூரியனுடன் கேது சேரும்போது அந்த பூர்வீக பிராபலங்கள் வந்தாலும் ஒரு நல்ல முன்னேற்ற வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு ராசி தான். இருந்தாலும் வந்து அப்பாவுக்கு உடல் ரீதியா சின்ன சின்ன தொந்தரவுகள் கொடுத்தாலும் அந்த குரு பெயர்ச்சி வந்து இந்த ராசிக்காரங்களுக்கு ஒரு சாதகமாக தான் இருக்கும். சரிங்களா? அப்ப சிம்ம ராசியும் சரி, சிம்ம ராசியுடைய அண்ணன் சகோதர வர்க்கத்திலையும் ஒரு சங்கடங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் அதுல இருந்து ஒரு பிரச்சனைகள் வரும். ஆனா இந்த ராசி பொறுத்த வரைக்குங்க அன்பு இருக்கும். அதாவது வந்து பார்க்கும்போது யாருக்கிட்டேயே நேக்காத்தான் பேசுவாங்க. அந்த கோபம், அந்த கோவப்பட்டு பேசலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் இல்லைங்க. அப்ப யாருக்கும் ஒரு வழிகாட்டியா செயல்படுவாங்க. சரிங்களா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா நாம கத்துக்கிட்ட ஒரு பாயிண்ட்டை அடுத்தவங்களுக்கும் சொல்லணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கும். அப்ப இருந்தாலும் வந்து இந்த ராசிக்காரங்களுக்கு வந்து இவங்க கிட்ட தொழில் பழகி அடுத்து வாங்க அவங்க வந்து பார்க்கும்போது நல்ல லெவல் இருந்தாலும் இதெல்லாம் வந்து இவங்க வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் கேர் பண்ண மாட்டாங்க. நல்ல ஒரு அமைப்பா தான் இருப்பாங்க. சரிங்களா? அப்போ இந்த ராசி பொறுத்த வரையில் ஒரு தலைமை பண்பு. அப்ப வந்து அரசாங்கத்துல ஒரு பெரிய உயர் பதவிகளை வசிக்கக்கூடிய ராசி தான் இது. அப்ப போற நட்சத்திரம், மக நட்சத்திரம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா அதாவது உயர் பதவிகள்ல ஒரு ஒரு பெரிய லெவல்ல அரசாங்கத்துல வந்து ஒரு வேலை வாய்ப்பு இல்லைன்னா கூட இந்த வருஷத்துல வந்து வேலை வாய்ப்பு அமையிற வாய்ப்பு இந்த ராசிக்கு உண்டுங்க. சரிங்களா? அப்ப இந்த சிம்மங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தெளிவான மனநிலையில் இருப்பாங்க, தெளிவான முடிவெடுப்பாங்க. ஒரு ஒரு அதாவது வந்து ஒரு யோசனை பண்ணி ஒரு காரியத்தில் இறங்கினாலும் அது கரெக்டான ஒரு ஒரு ஏமா இருக்கும். அப்போ இவங்களுக்கு வந்து இந்த எலும்புகள் இருக்கு இல்லைங்க, அதுல இருக்கக்கூடிய எலும்பு வகையில அப்போ ஜாதகங்கள் வந்து பார்க்கும்போது இப்போ இந்த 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 ராகுகேது பயிற்சியுமே எலும்புல முழங்கால், அதாவது வந்து அந்த முட்டி முழங்கால் வகையில சின்ன சின்ன பிராபலங்கள் அந்த முழங்கால் பிரச்சனைகள்லாம் கொடுக்கலாம். ஆனா அதை கொடுத்தாலுமே வந்து பார்க்கும்போது இந்த சூரியனார் கோயிலுக்கு போய் கும்பிட்டு வரலாம், விநாயகருக்கு அருகம்புல் மாலை கட்டி போட்டு கும்பிட்டு வரலாங்க. இந்த வயிற்று பிரச்சனை இதை வந்து பாத்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு மட்டும் இந்த வயிற்று பிரச்சனை, இந்த அல்சர் ப்ராப்ளம், அதாவது வந்து பார்க்கும்போது உடல்ல வந்து அடிக்கடி அந்த அந்த உடம்புல ஹீட்டு தானே, அந்த உஷ்ணம் அண்ட் அந்த வயிற்று சம்மந்தப்பட்ட ஒரு ப்ராப்ளங்கள் இருந்தாலும் அதாவது வந்து விநாயகருக்கு அருகம்புல் மாலை கட்டி போட்டு கும்பிடும்போது ஒரு சிறப்பாக தான் இருக்கு. அப்போ எதுலையுமே ஊக்கமா, அதாவது வந்து ஊக்கப்படுத்தி அடுத்தவங்களை ஊக்கப்படுத்தி ஒரு ஊக்கமா ஒரு செயல்படக்கூடிய ஒரு ராசிகள். அப்ப இந்த ராசி பொறுத்த வரையில் இவங்களுக்கு வந்து எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் எத்தனை போட்டிகள் வந்தாலும் அந்த எதிரிகளையே வந்து அவங்க கிட்டயே வந்து பார்க்கும்போது ஒரு ஒரு நல்ல பவர்ல இருப்பாங்க. இவர் கண்டாவே எதிரிக்கு கூட ஒரு பயத்தை காட்டக்கூடிய ராசி தான்.
அப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ராசியை பொறுத்தவரையில் ஒரு வளர்ச்சி முன்னேற்றங்கள் வந்து இந்த ராசிக்கு கொடுக்கும். இது வந்து கிழக்கு திசையை குறிக்கக்கூடிய ஒரு ராசி தான், இதயத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசி தான். அதே மாதிரி ஸ்திர ராசிக்கு உடைய அமைப்பு தாங்க. அப்ப இந்த ராசியை பொறுத்தவரையில் இப்போ நம்ம வசிக்கக்கூடிய பூமின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 360 டிகிரியில் இருக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் 30 டிகிரியா இருந்தாலும் இப்ப இந்த சிம்ம ராசிக்கு வந்து 150 டிகிரி. அப்ப வந்து பார்க்கும்போது சூரியன் வந்து ஒரு ஒரு நட்சத்திரம் தாங்க. அந்த சூரியனுக்கும் நம்ம வசிக்கக்கூடிய ஒரு பூமிக்கும் நிறைய ஒரு டிஃபரன்ஸ் கிட்டத்தட்ட வந்து பார்க்கும்போது ரொம்ப ஒரு தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு இதுதான். இப்ப இந்த சிம்ம ராசி அப்படின்னு சூரியன்கிறது ஒரு ஒரு அந்த சூரியனை சுத்தி தான் மற்ற கிரகங்கள் சுழற்சி, அதாவது மற்ற கிரகங்கள் சுத்துதுங்க. சரிங்களா? அப்ப இந்த ராசிக்காரங்க ஒரு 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 கண்டிப்புகளும் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான். அப்போ வந்து பார்க்கும்போது ஒரு சிறப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஜாதகத்தில் இருக்கும். இந்த ராசிக்காரங்களுக்கு வந்துங்க ஒரு மேடான பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, மேடான பகுதி, மலைகள் மேல மலைகள் வந்து இருக்கலாம், மேடான பகுதியில் இருக்கலாம். ஒரு ஒரு நல்ல எப்படின்னா ஒரு காற்றோட்டமான இடத்த ஒரு நல்ல ஒரு மேடான பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ராசி தான். இந்த ராசி எப்படின்னா ஒரு தலைவன் தானே, ஒரு தேச தலைவன் சொல்லக்கூடிய ஒரு ராசி தான். சரிங்களா? இது சிவப்பு துணி, சிவப்பு ரத்தினங்கள் இதுக்கெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு ராசி தாங்க. சரிங்களா? அப்போ இந்த ராசியை பொறுத்தவரையில் ஒரு இந்த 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 புது வருஷத்துலைங்க சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, அனைத்து கிரகங்களும் பயிற்சி ஆனாலுமே சிம்ம ராசிக்கு வந்து அந்த சூரியன் கேதுவுடன் போய் சேர்ந்ததுனால முறை பார்த்தா எத்தனை ப்ராப்ளங்கள் வந்தாலும் அது ஜெயிக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் தான். ஆனால் நான் அதாவது வந்து இந்த ராசியை பொறுத்த வரையிலுங்க ஜாதகத்துல வந்து கொஞ்சம் வலுவான கிரகங்கள் நல்ல சிறப்பா இருந்துட்டா சிம்ம ராசியை நிகர் எந்த ராசி இல்லை. அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா உத்தர 1ஆம் பாதம் சிம்ம ராசியும் வரும், மக நட்சத்திரம் சிம்ம ராசியும் வரும், பூர நட்சத்திரம் சிம்ம ராசி வரும். அப்போ இந்த உத்தர நட்சத்திர சிம்ம ராசினா ஒரு அமைதி, பொறுமை, நிதானம் இருப்பாங்க. மக நட்சத்திர சிம்ம ராசிக்காரங்க வந்து கண்டிப்பு இருக்கும், கண்டிப்பு இருக்கும், ஒரு அந்த கோபமும் கரெக்டா இருக்கும். சரிங்களா? அப்ப இந்த ராசிக்காரங்க ஒரு எந்த விஷயத்திலையுமே பழகக்கூடிய பழக்க வழக்கங்களும் சரி, நண்பர்களும் சரி, எதுலேயுமே ஒரு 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 தலைவனாக தாங்க இருப்பாங்க. தலைவன் தான். அப்போ இந்த இந்த தலைவன் அப்படிங்கன்னா தலைவனா இருந்தாலுமே அனைத்து இப்போ வந்து பார்க்கும்போது ஒரு குடும்பத்துக்கு அப்பாங்கிறது வந்து பார்க்கும்போது எப்படி ஒரு இதா ஒரு தலைவராக இருக்காங்களோ அதே மாதிரி தான் எல்லா துறையிலும். சரிங்களா? பெரிய பெரிய கம்பெனி, சினிமா துறையா இருந்தாலும் சரிங்க, அதாவது வந்து அரசியலாக இருந்தாலும் சரி, அரசாங்க சாத்துல ஒரு பெரிய லெவலில் இருந்தாலும் சரிங்க, எதுலேயுமே ஒரு ஒரு மேனேஜரா தலைவரா அப்படி இருக்கக்கூடியவங்க தாங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. அப்ப சிம்ம ராசி சிறப்பான ராசி. பெரிய பெரிய லெவலில் இருக்கிறவங்கெல்லாம் பாருங்க, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாம் இவங்க பிரச்சனையை வெளியே சொல்லாத அளவுக்கு கரெக்டாக இருப்பாங்க. சரிங்களா? எதுலேயும் வந்து பார்க்கும்போது தனக்குன்னு ஒரு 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 இது ஒரு ஒரு அமைப்பாக இருப்பாங்க, ஒரு வைராக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி தான், ஒரு சிறப்பாக இருப்பாங்க. சரிங்களா? அதனால இந்த ராசி இந்த வருஷத்துல புதிய மாற்றங்கள் வருங்க. நன்றி, வணக்கம்.